இப்படி பக்கத்தில் உட்காந்துக்கா இன்னைக்கு உனக்கு ஒரு ஒரு அழகான குட்டி கதையோட இந்த குட்டி கதை உன்னோட குழந்தைகளுக்கும் பொருந்தும் உனக்கும் பொருந்தும் கதைக்குள்ள போகலாமா இரு நானும் இப்படி உக்காந்துக்கற ஒரு ஊர்ல இல்ல உடனே ஒரு ஊர்ல ஒரு ஊர்லன்னு சொல்றது கொஞ்சம் வித்தியாசமா ஒரு கிராமத்தில் மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு பதினேழு வயசு மிக்க ஒரு வீட்டில் தங்கி ஒரு பண்ணு அங்க கோழிகளையும் ஆடுகளையும் பசுமாடுகளையும் வளர்த்துக்கிட்டு அதை விற்று காசாக்கி தன்னோட அம்மாவையும் அப்பாவையும் தங்கச்சியையும் படிக்க வச்சுட்டு வந்தான் தங்கச்சியை தான் படிக்க வச்சா ரெண்டு பேரையும் பொறுப்பாக கவனமாக பார்த்துக்கிட்டு இருந்தா பார்த்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னா உத்து பார்க்கறது கிடையாது ஒரு நல்ல மகனாகவும் மகனாகவும் அந்த தாய் தந்தைக்கு பாரு கெவலி கூட அடிக்குது நல்ல பொறுப்பு மிக்க மகனா அந்த குடும்பத்தோட பொறுப்புகளை சுமைகளை தன்னோட தோளில் ஏற்றிக்கிட்டு வாழ்க்கையை பயணிக்கிறேன் ஒரு நாள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு ஒரு கண்ணுக்குட்டி பிறந்துருச்சு அந்த கண்ணுக்குட்டி ஒன்ன மாதிரி அழகாவும் அறிவாகவும் இருந்துச்சு இந்த மணிகண்டன் என்ன பண்ணுவார் அப்படின்னா நான் எப்படி உன் உனக்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறேனோ அதே மாதிரி அந்த பிறந்த கண்ணுக்குட்டிகிட்ட கிட்ட ரொம்பவே நெருக்கமா இருப்பான் எங்க போனாலும் தோல்ல வச்சிட்டு தான் போவான் அது கூட விளையாடுவான் வேலைகளையும் விவசாயத்தையும் பார்ப்பான் நேரம் கிடைக்கும் போது அந்த கண்ணுக்குட்டிய தன்னோட தோல்களை வச்சிட்டு இந்த ஊரையே சுத்தி வருவான் காலம் கடந்துருச்சு தங்கச்சியும் பெரியவனாக ஆயிட்டா அம்மா அப்பாவுக்கும் வயசாகிடுச்சு அந்த கண்ணுக்குட்டிக்கும் பசமான மாறிடுச்சு அந்த மணிகண்டனும் பெரியவனாக ஆயிட்டான் இருந்தாலும் சின்ன குழந்தையில அந்த கண்ணுக்குட்டியை எப்படி தன்னோட தோள்களில் வச்சு சுத்தி வந்தானோ அதே மாதிரி தான் அந்த பசுமாடு பெருசாக ஆனாலும் அந்த மணிகண்டன் தன்னோட தோள்களில் அந்த பசுமாடை வச்சு தூக்கிட்டு வந்தேன் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது பல மாதங்களாக அந்த பசுமாடை வச்சு தன்னோட தோள்களை தூக்கிக்கிட்டு தெரிஞ்சா இதை பார்த்து கிடந்த அந்த ஊர் மக்கள் நேர மணிகண்டனை கூப்பிட்டு எப்பா மணிகண்டா இவ்வளவு பெரிய பசுமாட்ட உன்னோட தோள்கள்ல நீ தூக்கிக்கிட்டு திரியே உனக்கு தோல் வலிக்கலையா அப்படின்னு கேட்டுட்டாங்க நாங்களும் பார்க்கறோம் சின்ன குழந்தையில தான் நீ தூக்கி எடுத்து அப்படின்னா இவ்வளவு பெரிய மாடாயும் நீ தூக்கி தெரிய உனக்கு உண்மையிலேயே சும்ம தெரியலையா அப்படின்னு அதுக்கு அந்த மணிகண்டன் சொல்கிறாரு இல்லை நான் இந்த கண்ணுக்குட்டியாக இருக்கிற காலத்தில் இருந்து இதை நான் என்னோட தோள்களில் தூக்கிட்டு தெரிகிறேன் இதுவும் வளர்ந்துருச்சு வளர வளர இதோட எடையும் அதிகமாக்கிட்டே வந்துருச்சு எனக்கு சின்ன வயசுல இருந்து தூக்குனதுனால இதோட எனக்கு பெருசாவே தெரியல இன்னைக்கு இந்த பசுமாடும் ஒரு கண்ணுக்குட்டி போடக்கூடிய அளவுக்கு வந்துட்டாலும் எனக்கு இதோட சும சுத்தமா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுமாடை தூக்கி தோளில் வச்சுட்டு அவன் வாட்டுக்கு எப்போதும் போல அந்த ஊரை சுத்தி வந்துட்டேன் இந்த இளைஞன் மாதிரி தான் நீயும் இருக்கணும் உன்னோட குழந்தைகளும் இருக்கணும் ஒரு வேலையை நீ ஆரம்பத்தில் இருந்து செஞ்சு பழகிட்ட அப்படின்னா அந்த வேலை உனக்கு சுமையா தெரியாது போய் அந்த வேலையை செஞ்சாதான் உனக்கு அது பாரு கேவலி கூட சொல்லுது ஆரம்பத்தில் கஷ்டமா இருக்கும் நான் இல்லைன்னு சொல்லல எந்த வேலையும் அதை ஒரு நம்பிக்கையோட நீ அதை செஞ்சு பழகிட்ட அப்படின்னா தினந்தோடு இந்த வேலை உனக்கு கஷ்டமாக தெரியாது நான் எந்த வேலையை சொல்கிறேன்னு உனக்கு புரியுது தானே இது உனக்கு சுமையாக தெரியாது சுகமாக தெரியும் ஆனால் அதுக்கு அந்த வேலையை செஞ்சு நீ பழகணும் குழந்தைங்க படிக்கும்போது அந்த வீட்டு பாடத்தை செஞ்சு பழகிட்டாங்க படக்கூடிய பாடத்தை மனப்பாடம் செஞ்சு பழகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பரிச்சை காலத்தில் ஒரு சுமையா தெரியாது நீயும் செய்யக்கூடிய வேலையை கொஞ்சம் பொறுப்போட கொஞ்சம் ஆசையோட நிதானமாக செஞ்சு பழகிட்ட அப்படின்னா அந்த வேலையும் உனக்கு சுமையா தெரியாது ஒன்ன மாதிரி யாராச்சும் பொருத்தமா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த கதையை அனுப்பு வாழ்க்கையில அவங்களும் முன்னேறி தான் வரட்டுமே நாம மட்டும் முன்னேறி வந்தால் நல்லா இருக்காது நமக்கு தெரிஞ்சவங்க உற்றார் உறவினர் அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள கூட நம்ம முன்னேற்றி விடலாமே இதோ ஒரு வேலையை கூட நீ செய்யலாமே புண்ணிய கர்மா தானே வந்து சேரும் என்ன நான் சொல்றது சரிதானே சரி எனக்கு நான் கிளம்புறேன் நாளைக்கே முடிஞ்ச ஒரு குட்டி கதையோட வரேன்